நீ இங்கிட்ட நீ போயிடுற, மக்களை யார் பாப்பா? ஆனால் karuppusamy என்ன பண்ணலாம்? வேற மனம் அமைச்சிக்கலாமா?
தொழில் தான் ரொம்ப பிரச்சனை.
அதனால karuppusamy உத்தரவிட்டு கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லை, நீ எதையுமே நம்ப மாட்டேங்கிற. என்னையா எதையும் நம்ப மாட்டேங்கிற. அதனால karuppusamy இன்னைக்கு தொழில் கடனை காட்சி வாங்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கிறோம், மக்களும் பேச்சு கேட்கல. அதனால karuppusamy இன்னைக்கு எல்லாம் விட்டவங்க தோட்ட வர இன்னைக்கு பார்த்தா உங்க கட்டுமனையிலையும் இன்னைக்கு ஒரு பொண்ணு சாபமும் இருக்குது. ஒரு பொண்ணு ஒரு துர்மாரணம் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
உண்டா இல்லையா? ஆமானா ஆமா, பொய்ன்னா சாமி நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லு, போய் தொட்டு கும்பிட்டு போ.
இல்ல ஆமா. இருக்கு இருக்கு.
அதனால karuppusamy எல்லாம் கத்திரிக்குது. 10 ரூபா சம்பாதிச்சா 8 ரூபா செலவு.
ஆமா
இருந்தாலும் karuppusamy நிறைய செலவு. இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு ஆஸ்பத்திரி செலவு வந்துட்டு இருக்குது.
ஆமா.
இருந்தாலும் karuppusamy உங்க அட்டுவணை அலையுந்தாங்க, உங்க அட்டுவணைக்கும் இன்னைக்கு ஒரு இடம் ஒன்று கொடுக்குறேன்னு பேசிட்டு இருக்கிறது யாரு?
ஆ. பிறந்த இடத்துல.
பிறந்த இடத்துல இடம் விற்கிறாங்க.
ஆ ஆ.
அதனால karuppusamy எதோ நம்மளுக்குன்னு 10 ரூபா கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
தொட்டு கும்பிடு. karuppusamy உத்தரவிட்டு உனக்கு அமைச்சு கொடுத்துருந்தாயே.
சரி.
இருந்தாலும் karuppusamy காதல் திருமணம் வருது யாரு?
எங்க பொண்ணு. அதைத்தான் கொண்டாந்து சேர்க்கணும் எனக்கு.
அதான் காதல் திருமணம் அப்படின்னு பண்ணியிருக்கணும்.
ஆமா. ஆ
அதனால karuppusamy நான் எங்கிட்ட எங்கிட்ட போனேன், எங்கிட்டு போயோ என்னால முடியல.
ஆ. ஆமா.
karuppusamy இங்கிட்டு சேலத்துல ஒரு சொல்றாரு, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குது.
ஆ. ஆமா ஆமா.
அதனால karuppusamy அங்கிட்டு போய் கோரிக்கை வச்சா உடனே நிறைவேற்றி தருவது.
ஆ. நிறைவேத்து முன்னே வந்தேன்.
எங்கிட்டு போனாலும் பைசா கேட்குறாங்க, நான் இவ்வளோ பண்ணி
ஆமா. ஆ. ஆமா.
எனக்கு இவ்வளோ பைசா கூட இவ்வளோ நான் பண்ணி தரேன் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ.
நான் இந்த கூலிக்கார பாவிக்கிட்ட என்கிட்ட பணம் இல்லை, நான் நீதிக்கு நேர்மையா உண்மைக்கு உண்மையா இருக்கிறேன். அதனால நான் எங்கிட்ட எனக்குன்னு எங்கே நீதி கிடைக்குது அங்கிட்டு வந்திருக்கிறேன். அதனால karuppusamy உனக்குன்னு நீதியை உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்தா என்ன பண்ணலாம், என்ன பண்ணுற? என்னால் முடியுதுன்னா நீ எனக்கு எதுவும் பெரிய இதெல்லாம் வேண்டாம். karuppusamy இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கடனாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன் என்னை பார்க்க.
ஆமா
உன் கையில் பொருளாதாரம் இல்லை, இன்னைக்கு கடனை வாங்கிட்டு வந்திருக்கிற.
ஆமா
அதனால karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் தாய் சத்தாலும் சரி தகப்பன் சத்தாலும் சரி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதாங்க.
ஆமா. அதை கொண்டாந்து சேர்க்கணுமே, அந்த karuppusamy கொண்டாந்து சேர்க்கணுமே.
விளக்கத்தை சொல்லியா? சரி, மூர்த்தி யாரு அங்க?
மூர்த்தி அது யாருன்னு
அந்த தொழிலும் பண்றீங்கணும். karuppusamy இப்ப தொழில் அப்படின்னு பார்த்தா 3 தொழில்.
3 தொழில் பண்றீங்கன்னா karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு வியாபாரமும் கொஞ்சம் இல்லை. நீ கொண்டு போய் காட்டுற இடத்த முடியாத இடத்துல கொண்டு போய் காட்டுற. அவன் என்ன பண்றான், உன்னை கழட்டி விட்டுட்டு உனக்கு ஒரு டீயோ வடையோ வாங்கி கொடுத்துட்டு அவன் இன்னொரு இடத்துக்கு காட்டி போடுறான். உன் வியாபாரம் கெட்டு போயிடுது.
இல்லை, அதில் முதல்லாம் போட்டு எல்லாம் லாஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க.
அதை தான் சொல்றேன், இந்த மாதிரி ஆகுது. karuppusamy உத்தரவிட்டு உனக்கு தொழிலை அமைச்சு தரேன்.
கடன் பிரச்சனை இருக்குது. கடன் பிரச்சனை
என்ன கேட்டா வாங்கின?
என்னோட கோயில் கோசம் தான் வாங்கினேன்.
நீ எதுக்கு வாங்கியிருந்தாலும் இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாம் தலைக்கு மேல பிரச்சனையா இருக்குது. எங்கிட்டு சுத்தி வந்தாலும் உன் அங்கும் மங்காளியே உனக்கு எதிரி.
அது கரெக்டு தான். ம்.
அங்கும் மங்காளியே எதிரியா இருக்கிறான். அதனால karuppusamy உத்தரவிட்ட அது என்ன பண்ணலாம், வித்தரலாமா?
அந்த இடம் விற்க மாட்டேங்குது. விற்றா தான் விற்க முடியும்.
நான் தான் சொல்றேன், அந்த கோயிலுக்கு என்ன உண்டானதோ கொஞ்சம் விட்டுரு.
ம்.
விட்டுட்டு மிச்சத்தை வித்துடலாமா?
ம். ம்.
எவ்வளோன்னா கொடுக்கலாம்.
அது அது வந்து ரொம்ப நாளாக வட்டி தான் கட்டிட்டு வந்துட்டேன் நான்.
ம்,
அது ரொம்ப நாள் வட்டி கட்டிட்டு வந்தேன், பிரச்சனை இருக்கு எனக்கு.
விற்கலாமா வேணாமா?
அது விற்றுடணும், அது விற்றா தான்.
அதை தான் சொல்றேன்.
ம்.
நீ வட்டி வாங்கினதுக்கெல்லாம் நான் என்ன பண்றது?
இழுத்துட்டு டக்குன்னு கேளு சாமிகிட்ட, எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லணும்.
நீ வட்டிக்கு வாங்கினதுக்கெல்லாம் நான் என்ன பண்றது? நல்ல வட்டிங்க இல்லை, தெளிவா ரத்தம் தெளிவா சொல்லு.
ம். தெரியுது சாமி, நாங்கள் புரிஞ்சிக்கல இது வரைக்கும். இப்போ நீங்கள் சொல்லங்காட்டி தான் லேட் பண்ணுறோம்.
அதனால karuppusamy உத்தரவிட்டு உன் கட்டுமணிக்கு இன்னைக்கு காகமா வந்துட்டு இருக்குது உள்ள.
ம் சரி. ஆமாங்க, வந்துட்டு போச்சுங்க. காகமே உள்ளே வந்துட்டு போச்சு.
அதான் சொல்றேன், அதுவும் நீங்க புரிஞ்சிக்கல.
ம். இல்லை, அது வந்துச்சுங்க. என்னத்துக்கு வந்துச்சோ வந்துருச்சு, தெரியல அப்படின்னு.
அதை தான் சொல்றேன், எதுவுமே உனக்கு புரியல.
புரியல. ஆமாங்க.
அதனால karuppusamy உத்தரவிட்டு அந்த பாலகன் இன்னைக்கு காகம் ரோத்துல வருவாரு.
ம்.
அதுக்கு என்ன சாப்பிடுவாரோ அதை எடுத்து சனிக்கிழமை நாளைக்கு மேலே வச்சிரு, வந்து சாப்பிட்டு போட்டோம்.
சரி.
karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு நீ வந்து தலையோட குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்.
ம்.
இன்னைக்கு உன் குடும்பம் விருத்திக்கு வரணும், இன்னைக்கு முன்னேற்றம் ஆகணும், இன்னைக்கு போனதெல்லாம் போட்டோம், இதுக்கு மேலே எந்த உயிர் சேதம் இல்லாத காப்பாற்றணும் அப்படின்னா நீ சனிக்கிழமை குளிச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு சாப்பிடு.
ம். சரி.
karuppusamy உன் கட்டுமணிக்கு நான் துணையா இருக்கிறேன். அதே மாதிரி குல தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பெண் சம்பந்தப்பட்ட தெய்வம் வருது.
இல்லைங்க, அயனா இருக்கும். அயனா இருக்கும் தான் குழந்தை.
ஐநாறு பையன் karuppusamy பெண் தெய்வமும் இருக்கிறாள், அவளையா விட்டுட்டீங்க, அவளை தான் நீங்க கும்பிட்றீங்க.
ம். பெரிய ஆமாங்க, புடவைக்காரமாக இருக்குதுங்க. ஆமாங்க.
யாருக்கு போட, யாருக்கு கெடா வெட்டுவ?
ஆ, இப்போ கருப்பு அயனார் பொண்ணு கருப்பனாருக்கு தான் வைப்பேங்க. கருப்பனாருக்கு தான் வைப்பேங்க.
ஐநாறு பொண்ணும் சைவம், புடவைக்காரியும் சைவம், இங்கிட்டு வெட்டுறதே எனக்கு தானே.
செய்வாங்க. ஆமாங்க. ம். ம். ஆமாங்க, ஆமாங்க.
நீ எல்லாம் ரெண்டு பேர்த்தையும் மறந்துட்ட. அதனால karuppusamy இன்னைக்கு கணவன் அப்படின்னு பார்த்தாலும் உடல்நல பாதிப்புலையும் இருக்கணும் அவரு. அதையும் நான் சரி பண்ணிடுறேன், தொழில் நல்லபடியாக அமைச்சிடுறேன், தொழில் முன்னேற்றம் கொடுத்துட்றேன், கடனை காட்சியும் கட்டிடுறேன், விவசாயத்தையும் மேல்மை கொண்டு வந்துடுறேன். இன்னைக்கு விவசாயம்
என் பையனுக்கு ஒரு மாலை எடுத்து கொடு சாமி, அதுக்கு தான் வந்தேன்.
நீ மாலை எடுத்து கொடுக்கணும்னா அப்போ விவசாயம் வேணாமா?
விவசாயமும் வேணும், மாலையும் எடுத்து கொடுக்கணும். என்
அந்த அண்ணன் கூப்பிட்டு வரணுங்க.
சரி, நான் விவசாயத்தை நிறுத்திடுறேன், மாலை எடுத்து
பூர்வீகத்தில் உட்கார வை சாமி.
அம்மா, ஏதோ ஒண்ணு கேளுமா, எல்லாத்துக்கும் சொல்லணும்.
கொடுத்துட்றேன்.
ஒண்ணு வாமா, எல்லாமே நடக்காது.
என் பையனுக்கு பூர்வீகத்துக்கிட்ட போய் உக்காந்தா ஒரு மாலை எடுத்து கொடு சாமி.
எங்க அங்க பாலகன் எங்க?
பாலங்க வேலைக்கு போயிருக்கிறாரு சாமி.
ஏதோ ஒண்ணு கேட்டு வாங்க.
இங்கிட்ட இங்க அழைச்சிட்டு வரலாம்ல?
அது எனக்கே தெரியாது சாமி, நான் புதுசாக வரேன்.
நீ அமாவாசை அழைச்சிட்டு வா.
சரி சாமி, அமாவாசை கிளப்பிட்டு வரேன்.
அந்த பாலகனுக்கு நான் மாலை இட்டு மனம் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி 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 சாமி.
அதே மாதிரி விவசாயத்தையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
புரியுதா?
ம் சரி சாமி.
நீ இங்கிட்ட விவசாயம் இருந்தால் தான் நீ உனக்கு பொருளாதாரம் வேணும்.
ஆமாம், பொழைக்க முடியும் சாமி.
அது இல்லாத நீ என்ன பண்ணுவ?
ஆமாம் சாமி. தொழில் வேணும் சாமி, விவசாயம்.
அதனால karuppusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் நல்லபடியாக அமைச்சிடுறேன். தொழில் முன்னேற்றம் கொடுத்து உன் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் போக்கி கருப்பன் காப்பாற்றணும் தாய்.
சரி.
நீர் வாங்கி.
அப்படியே எந்த ஒரு கஷ்ட நஷ்டமும் இல்லாத செலவு இல்லாத கருப்பை நீ கூட இருந்து நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி karuppusamy இல்ல இடத்துலையும் சரி, இன்னைக்கு மாற்ற இடத்துலையும் சரி, இன்னைக்கு எத்தனையோ போட்டி பொறாமை, யார் எந்த ஒரு போட்டி பொறாமை பண்ணாலும் karuppusamy நீ துணையாரு அப்படின்னு நீ கேட்குற. கருப்பு உன் கூட இருந்தோம் உனக்கு சாதகமாக தான் ஏன் அமைச்சிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு 10 ரூபான்னா ஒரு 7 ரூபா வருமானத்தை வழிவகுத்துட்டு தான் இருக்கிறேன்
சரி சாமி. ஆளுங்க பிரச்சனை பெருசாக இருக்கு சாமி.
karuppusamy. அதான் சொல்கிறேன், இன்னைக்கு பார்த்தாலும் ஒருத்தன் வந்தான்னா இன்னொருத்தன் வர்றவனை கெடுத்துட்றான். ஆளுங்களுக்குள்ளேயே மாற்றத்தை உருவாக்கி நிறுத்தி வச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி சாமி.
ஆனால் karuppusamy நல்லா அவனுங்களுக்குள்ளேயே ஒருத்தன் ஒருத்தன் கேட்பார் பேச்சு கேட்டான்னா அவனுக்குள்ள அவன் அடுத்த ஆள் வரத்துக்குள்ளாக நிறுத்தி வைக்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடுறாங்க.
அது யாருங்க சாமி இப்படி பண்ணுறாங்க? ம்.
ஆனால் karuppusamy உத்தரவிட்டு அவன் யார் எதை நினைச்சாலும் யார் பேச்சும் கேட்காத அளவுக்கு இதுக்கு மேலே அமைக்கி கூடிய ஆளை நல்லபடியாக நிறக்க உட்கார வச்சிடுறியா, உங்க கஷ்ட நஷ்டத்தையும் தீர்த்தர்றியா.
சரி சாமி.
இன்னைக்கு சொல் பேச்சு அப்படின்னு பார்த்தாலும் அங்கே ஜாஸ்தி நடக்குது.
ம்.
சொல் பேச்சு அடுத்த மூணாம் மனுஷன் இன்னைக்கு நீ விசுவாசியா இருந்தாலும் உன்னுடைய இதை சாப்பிட்டு கூட அவன் உனக்கு எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க. ஆனால் karuppusamy யார் எந்த ஒரு தீமை நினைச்சாலும் சரி, உனக்கு கெடுதல் நினைச்சாலும் சரி, இந்த கருப்பை நான் கையேந்தி நிற்கிறேன், உனக்கு எந்த பாதிப்பும் வராது.
சரி, அதுக்கு தான் பெருசாக.
என் குழந்தை கீழே விழுவாத, நான் தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் நான் தாங்கி பிடிச்சி தாயா பழக்கம்.
அது சரி.
உன்னை நான் கை விட மாட்டேயா. இன்னைக்கு எத்தனையோ குறைபாடு இருந்தாலும் குறை இருந்தாலும் நான் தீர்த்தறியா. உன் கருவனையும் நான் தீர்த்துட்டு தான் இருக்கிறேன். உன் கஷ்டத்தையும் நான் போய்கிட்டு இருக்கிறியா. உனக்கு பாதிப்பு வராத, பங்கச்சொல் இல்லாத கருப்பை நான் நிறக்க உன் கூட இருக்கிறேன்.
சரி சாமி.
வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் நிறைக்க சேர்த்து கொடுத்த karuppusamy காப்பாத்துறேன்.
குழந்தைங்களுக்கு கல்வி ரொம்ப
நான் இப்போ கொஞ்சம் தாமதாகியா, இன்னைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லை, தாமதாகும், நல்லபடியாக தான் உட்கார வச்சிடறேன்.
இடம் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்கு.
கேட்கல சரி, விளக்கத்தை சொல்லியா. அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு காதலுங்கிற ஒரு வாழ்க்கை வருது யாருக்கு?
நீ நினைக்காத ஒரு சூழ்நிலையும் ஒன்று வருது. அதை நீ என்னதான் பொட்டி பூட்டு போட்டிருந்தாலும் இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் இருக்கணும் யாருக்கு. அதனால karuppusamy முன்னெச்சரிக்கை. உன்கிட்ட நல்லபடியாக பேசினாலும் karuppusamy அந்த தாயும் சிரமம் இல்லாத இருந்தாலும் இன்னைக்கு தேவையில்லாத அந்த தாயும் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால முன்னெச்சரிக்கை பண்றேன். யாருக்கிட்ட பேசுது என்னன்னு உஷாரா பார்த்துக்கோ.
அது நீங்களே தடங்கல் பண்ணுங்க.
நான் எப்படி தடங்கல் பண்றது, நீ எதுக்கு நீ இருக்கிற?
நம்மகிட்ட தான் வாய் பேசுதே.
அதை தான் சொல்றேன். கொஞ்சம் இன்னும் 11 மாசம் டைமு சரியில்லை. கொஞ்சம் இந்த போன் பேசுறத கொஞ்சம் பார்த்து உஷாரா தடுத்துக்கோ. நான் வழி காட்டிட்டேன், உஷாரா இருந்துக்கோ.
நீங்களே தடுக்கு சாமி, என்னால் முடியல. அது பேச்சு அதிகமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே என்னால் இருக்கவே முடியல.
என்ன பண்ணலாம்?
நீங்களே தடங்கல் பண்ண
ஆனா போன் பேசுறது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுது சாமி. கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுது.
பார்த்துக்கோ பார்த்துக்க. ஆனால் karuppusamy ஒரு சோதனை கொடுத்துருந்தாயே, சொல்லுதாயே.
சோதனையா
யாருக்கு கொடுக்குறது? உனக்கு கொடுக்குறதா?
எங்களுக்கு
ஒரு சோதனையை காட்டுறேன். தாயும் தகப்பனும் பேச்சு கேட்குற அளவுக்கு அதை கொண்டு வந்துடுறேன்.
அது பேச்சு அந்த தடங்கல் பண்ணிட்டு சாமி, அது வேண்டாம்.
அதுதான் சொல்றேன்.
எங்கள் பேச்சு கேட்டு எங்கள் முடிவுலையே பண்ணுற மாதிரி
அம்மா, நீ எதுவும் சொல்ல, அவரே சொல்றாருல.
அவர் சொல்லுவார் இருமா.
அதனால karuppusamy உத்தரவிட்டு நான் அதை கேட்குற அளவுக்கு வலியுறுத்துறேன். இன்னைக்கு பார்த்தாலும் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு கட்டுமனை அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு 2 மனம் மாற்றிருக்குது. இன்னைக்கு கட்டுமனையிலையும் பிரச்சனை, இன்னைக்கு பல துன்பம். உன்னை எப்படா அங்கே விரட்டலாம்?
இப்போ இருக்கிற வீடு பரவாயில்லைங்களா சாமி?
விளக்கத்தை சொல்லியா? சரி, இருக்கிற வீட்டில் தானே சண்டை வருது, உன்னை எப்படா காலி பண்ணலான்னு வீட்டில் இருக்கிறாங்க.
ம். ஐயா, அது யாரு சாமி?
உண்டா இல்லையா? யாரு உன் வீட்டுல இருந்து ஒரு புகார், கெட்ட புகார் போகுது. அதை தான் நான் அடக்கி வச்சுக்க சொல்றேன். அதை உஷாரா பார்த்துக்கோ. karuppusamy துணையா இருந்து எந்த ஒரு அவச்சொல்லு இல்லை, அதை காப்பாத்துறேன்,
எங்க கருத்து நீங்களே பார்த்துக்கோங்க சாமி,
நீர் வாங்க, நீர் வாங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு தெரியாது.
அதனால karuppusamy உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுற. இன்னைக்கு எந்த காரியம் நினைச்சு நடக்கல, ஐடியா கொடுக்குற, அடுத்தவன் தான் பொழைக்கிறான், நீ பொழைச்ச பாடு இல்லையே.
இந்தா.
யார் இருக்கு?
அவர் எந்திரிச்சா தான் போட முடியும்.
ஆனாலும் மக்களும் பேச்ச கேட்கல. அதே மாதிரி karuppusamy சக்திவேலு யாரு?
அப்படி சுத்தி இவன் குலதெய்வம்
இருக்கிறாங்க சொல்லிட்டு வீட்டில் நிறைய
ரியல் எஸ்டேட் பண்ற சக்திவேலு.
அப்படி சுத்தி போ.
நிறைய இருக்கிறாங்க. ரெண்டு மூணு பேர், ரெண்டு மூணு பேர்.
விளக்கம். அதே மாதிரி karuppusamy ரெண்டு பொண்டாட்டிக்கார சக்தி வேலை சொல்றேன், தெரியலையா?
யாருண்ணா யாராச்சும் இருக்காங்களாண்ணா?
இல்லை, இப்ப தெரியல.
ரெண்டு பொண்டாட்டி
அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு உங்க அட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தோம்பா, உங்க அட்டுமனையிலையும் இன்னைக்கு தொந்தரவு. அதே மாதிரி விவசாயம் அப்படிங்கிற தொழில் தான் அமைக்கணும். இப்ப என்ன தொழில்?
அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
விவசாயம். இன்னைக்கு இடம் பிடிச்சி செய்யறது, நம்ம இடத்தையும் இன்னைக்கு பிடிச்சி செய்யறது. அதே மாதிரி இன்னைக்கு காய்கனி அப்படின்னு பார்த்தாலும் கை மாத்துற தொழில்.
ஆமாம்,
அதனால karuppusamy உத்தரவிட்டு உங்க அட்டுமனையிலையும் நான் இருப்பேனே.
karuppusamy இருக்கிறாரா?
இருக்கிறாரு சாமி.
அதான் கேட்குறேன். தோப்பு ஓரமா ஒரு karuppusamy எல்லையிலேயே நானும் உக்காந்துட்டு இருக்கிறேன்.
அம்மாவா இல்லையா?
சாமி இப்போ நான் இருக்கிறத வந்து இருக்கிற இடத்தையோ இல்லை காட்டுலையோ?
சத்தமா சொல்லுங்கண்ணா.
காட்டில் நான் சொல்றேன்,
காட்டில் ஒன்றும் தெரியல சாமி எனக்கு.
காட்டில் இருந்தது. அதே மாதிரி ஒரு புத்தும் உருவாக்கி இருக்கணும். அதெல்லாம் இடிச்சிட்டாங்க. அந்த குடும்பமும் இன்னைக்கு அந்த இடத்துல ஓட்ட முடியல
தெரியல சாமி. நான் காட்டுக்கு போய் 10 வருஷம் ஆகுது. அப்பா அம்மா இருந்தாங்க.
இந்த சூழ்நிலை. அதனால karuppusamy இன்னைக்கு அங்கும் மங்காலையும் சரி எல்லாம் ஒரு நிலையில இல்லை. பல குழப்பம், பல துன்பம், சிரமத்தை அனுபவிச்சு இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் பரதேசியா இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதனால karuppusamy உத்தரவிட்டு அதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல, நீ தான் பார்த்து சரி பண்ணணும், திருத்துளி பண்ணணும். உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் அப்படின்னு பார்த்தாலும் அமைச்சு தரேன், வருமானத்தையும் வழிவகுத்துறேன். செல்லப்பாரியா?
செல்லப்பன் இருக்கிறாங்க.
எந்த ஒரு கட்டுமனையோட விஷயத்தையும் வெளியே சொல்ல வேணாம்.
வியாபாரத்துக்கு போகிறோம், நிறைய இருக்கிறாங்க, பண்ணுறாங்க.
அதான் சொல்றேன், இன்னைக்கு கட்டுமனையோட விஷயத்த எதையும் வெளியே சொல்ல வேண்டாம். karuppusamy உன் கூட இதுக்கு மேல இருக்கிறியா?
சரி
இன்னைக்கு உன் குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மீசக்காரன் நானும் தானே வரணும்.
ஏய்,
யாரு?
karuppusamy தான்
ஏன் எடுத்து கும்பிட மாட்டேங்கிற?
கும்பிட்டுக்கிட்டு தான் சாமி இருக்கிறாங்க.
மனம் நிறைக்க கும்பல்ல போற, என்னமோ அதுக்குள்ள நீ கும்பிடணும்னு போற, ஆசைப்படுற. இது வந்து ஒரு நிலையில இல்லை, புத்தி மாற்றம் வேற பக்கம் வருது.
மாதம் மாதம் போயிட்டு தான் சாமி இருக்கிறேன்.
போயிட்டு இருந்தாலும் karuppusamy இப்போ உன் சூழ்நிலையும் சரியில்லையா?
சரி
அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு இல்லடமும் எல்லாம் போச்சு.
இன்னைக்கு மக்களும் அதான் சொல்றேன், இல்லடமும் போச்சு.
சுத்தமாக இல்லைங்க. சுத்தமாக இல்லைங்க.
karuppusamy படிப்படியா நான் மீட்டு கொடுத்துட்றேன். இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் இடம் வியாபாரமும் பண்ணலாமே,
ஒன்றுமே ஒரு வருஷமாக ஒன்றும் பண்ண முடியல சாமி.
அதான் சொல்றேன்.
வாங்கி மாற்றவும் முடியல.
karuppusamy உனக்கு நான் மாத்தி அமைச்சிட்றியா, 10 ரூபா வருமானத்தை வலுவத்துறேன்.
சரி சாமி.
karuppusamy எத்தனையோ உனக்கு ரகசியம் நடக்கும், வெளியே சொல்லக்கூடாது.
சரி,
வெளியே சொல்ல வேணாம். karuppusamy உன் கூட இருக்கிறியா, உன் கட்டுமணிக்கும் நான் கூட இருக்கிறேன். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, 2 திருமண வாழ்க்கை வருது. யாருக்கு?
எனக்கு தான் சார்.
தொட்டு கும்பிடு போ. karuppusamy உத்தரவிட்டு எந்த கருமணியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு உட்டகுறை தொட்டகுறையா இருந்தாலும் அதை நான் போய்க்கிறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்துறேன். இன்னைக்கு பார்த்தா முப்பாட்டம் காலத்துலயும் இன்னைக்கு கரும தீராத நீங்க பல கஷ்டம் பல அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கள்ளக்குறிச்சி,
கள்ளக்குறிச்சி.
வந்துக்கிறாங்க சாமி. தொட்டு கும்பிடணும், தொட்டு கும்பிட்டோண்ணா.
கள்ளக்குறிச்சியா? ஏயா கையை கட்டிட்டு நிற்கிற?
கையை கட்டாதண்ணா.
என்கிட்ட கடன் வாங்கிட்டியா நீ? நீ என்கிட்ட நெஞ்ச நிமித்தி நில்ல, உன் குறைய நான் தீர்க்கிறேன். நெஞ்ச நிமித்தி நில்ல, உன் குறைய தீர்த்துறேன். உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அடைஞ்சேன். karuppusamy என்னை அணு அணுவா கொள்றாங்க. ஆனால் அந்த karuppusamy நீ தான் எனக்கு துணை. யார் எதை தீமை நினைச்சாலும் நான் யாருக்கும் ஒரு பாவம் பண்ணல, நன்மை தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால karuppusamy யாரு தீமை நினைச்சாலும் அவனை பாரு, நான் யாருக்கும் நான் சாபம் விடலை.
ஆமாம்.
ஐயோ பாவனாலும் கையோட வருது. அதனால karuppusamy இன்னைக்கு என் தொழிலை கெடுக்கிறாங்க, என் தொழிலுக்கு பிரச்சனை உருவாக்குறாங்க. இருந்தாலும் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு உன் கட்டுமனையே அரைஞ்சியா, இன்னைக்கு உன் கட்டுமனையிலேயே இன்னைக்கு ஒரு 100ல ஒரு 25% இப்ப வேலை ஓடிட்டு இருக்குது. ஓடுதா இல்லையா?
போதும்.
ஓடிட்டு இருக்குது. அதனால karuppusamy உத்தரவிட்டு இன்னொரு 30 நாளையில 50% கொண்டு வந்துடுறியா. அதே மாதிரி karuppusamy தை மாதத்துக்குள்ள நல்லா ரன்னிங் பண்ணி கொடுக்குறேன், நல்லபடியா ஆர்டர் அமைச்சு தரேன். உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்து இன்னைக்கு உன்கிட்ட பொருளாதாரம் இல்லைனாலும் அவன் போட்டு பண்ற அளவுக்கு நான் வழிவகுத்து கொடுத்துறேன்.
அவன் ஒருத்தன் விட மாட்டேன்றானே சார்.
யார் எதை நினைச்சாலும் இந்த கட்டுமனைக்கும் நான் இந்த காவக்காரன் நான் இருக்கிறேன்.
அவன் சவால் விடுறான் சாமி, உன்னால் முடியாதுன்றான்.
யார்
என் கையே விட மாட்டேன்றான்.
யாரு சவால் விட்டாலும் அந்த கருப்பு அவன் கூட இருக்கிறியா. நீதி எது, நேர்மை எது, தவறு எதுன்னு தெரியுது. அவன் இருந்தாலும் karuppusamy அவன் வந்து மை மந்திரத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறான்.
ஆமாம்.
மை மந்திரத்துட்டு போயிட்டு இருக்கிற. ஆனால் karuppusamy நானும் இறைவனை வேண்டுறேன். அந்த இறைவன் எனக்கு துணை இருக்கிறாரே இல்லையா, அவன் போக்கிலே போறேன். அந்த கடவுளே எனக்கு நல்ல வழியை காட்டுட்டோம், நான் யாருக்கும் தீமை நினைக்கலை அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம்.
கருப்பு உன் கூட துணையா இருக்கிறியா, உனக்கு எந்த ஒரு அவச்சொல்லும் வராது, அவமானம் இல்லாத உன் கட்டண கட்டுக்கும் யாரு எந்த கட்டு கட்டிருந்தாலும் இந்த கருப்பன் அந்த கட்டை முப்பாட்ட மூலியத்துல உடைச்சிடுறேன். கட்டணை கட்டும் முப்பாட்ட மூலியத்தை வந்து நான் அதை உடைச்சிடுறேன். இதுக்கு மேல எந்த கட்டும் உனக்கு அடங்காது, உனக்கு அடங்காத இந்த கருப்பை உன் மேல உக்காந்து அந்த கட்டுமனைக்கு போறப்ப யார் எந்த தீமை நினைச்சாலும் அவனை நான் விரட்டிடுறேன்.
சரி.
உன்னை பார்த்தாவே ஓடுற அளவுக்கு வலியுறுத்துறேன். அவன் கட்டி நான் உடைச்சிட்டேன், நீ தைரியமா போ. இதுக்கு மேல படிப்படியா கருப்பன் கூட இருக்கிறேன், தொழில் நல்லபடியா அமைச்சிடுறேன்.
அழுக்கிறதுக்கும் பொருளாதாரம் வேணும். அழுக்கிறதுக்கும் பொருளாதாரம் வேணும்.
நான் அமைச்சு தரேன், நான் அமைச்சு தரேன், அமைச்சு தரேன். இன்னைக்கு எல்லாம் ஆவாதவங்களாம் இப்ப கூட ஒட்டுறான் அவன் கூட. நான் இதுக்கு மேல பொருளாதாரத்தை கொடுக்க வைக்கிறேன். உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்தர்றேன், கருமவனையை தீர்த்து நான் மாளிகை வர கருப்பேன் உன் கூட இருந்து நான் காக்குறேன்.
ஆமாம் சார்.
யார் கை தீண்டினது?
இல்லை சாமி, அது வீட்டுக்குள்ளே வந்தது. நாங்கள் அதை விரட்ட போகும்போது போயிடுச்சு சாமி, போயிடுச்சு.
போயிருச்சு.
ம்
ரெண்டாவது வெளியே ஒரு புத்து ஒன்று உருவாக்கி இருக்கணும், சின்னதா இருந்தது. உன் கட்டுமணிகிட்ட ஒரு ஓடை ஒன்று போகுமே, எந்தாண்டா
இருக்குது சாமி, இருக்கு.
இருக்கும் இல்ல, இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா பொய்னா கருப்பா நீ பொய் சொல்றன்னு சொல்லு.
இல்லை, ஓட இருக்குது சாமி, இருக்குது இருக்குது.
இருக்குது.
ம்
அந்த ஓடைக்கிட்டே அது ஒரு புத்தும் வந்தது. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு உன்னுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உருவமும் கை தீட்டி அதை வந்து அடிக்க வேணாம்னு அது எத்தனையோ சிவப்பு மீறி வந்தது. அதை கேட்காத பண்ணதுனால இன்னைக்கு உங்க பங்காளி அங்கிட்ட இருக்கணுமே.
இருக்காங்க சாமி.
அதனால karuppusamy இன்னைக்கு பல குழப்பம் பல சிரமத்தை பார்த்துட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ சொத்து இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு.
ஆமாம் சாமி, இதான் இதான் உண்மை.
எல்லாம் போய் இன்னைக்கு கூலி வேலை அப்படின்னு இருக்கிற மனையும் இல்லடம் விட்டு இல்லடம் போயிருக்கணும்
போயிருக்கணும் சாமி, அது தப்பிச்சு இப்போ சொந்த இடத்துல இருக்கிறோம்.
இந்த சூழ்நிலை.
ம்
அதனால karuppusamy உத்தரவிட்டு போன சொத்தையும் மீட்டுக்கணும், மக்களும் பேச்சை கேட்கணும். அதே மாதிரி karuppusamy டிரைவர் யாரு
டிரைவரு நம்ம இதில் யாரும் இல்லை சாமி.
வரானே, பழனி யாரு?
உங்க குடும்பத்துல அண்ணன்
பழனிங்கிறது இதெல்லாம் முன்னோர்கள் யாராக இருக்கலாம். நானே கூட ம் ம் ம்.
நீ என் கட்டுமனைக்கு வந்தா என்கிட்டலாம் இது இல்லை. என் மக்களுக்கு என்ன உண்டானதோ அன்னதானம். நீ பணத்தை கொடுத்து என்ன விலைக்கு வாங்க முடியாது. கோயம்புத்தூர் வாளையார், வாளையார்
கோயம்புத்தூர் வாமா வாமா, போய் தொட்டு கும்பிட்டு வந்து.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன். இங்கிட்ட உட்காரு தாயே. இன்னைக்கு நீ காளி தான் வழிபட்டுட்டு இருக்கிற, வழிபட்டும் புரோஜனம் இல்லை.
ஆமாம்.
அதனால karuppusamy உங்க அட்டு மணிக்கும் என் தங்க வந்து சொப்பனத்துல சொன்னாலே செவ்வாய்க்கிழமை ஆண்டா விளக்கு போட சொன்னான்.
சரி
உனக்கு புத்தி இல்லை, சுயநலமே இல்லை.
சரி சரி
கேட்கறவங்களுக்கு நீ எடுத்து கொடுக்குற, மாட்டிக்கிற, தரமாட்டேங்கிறாங்க.
சரி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
அதனால karuppusamy உத்தரவிட்டு யாருக்கும் ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம்.
சரி.
அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு உன் கட்டண கணவனும் இன்னைக்கு துர்மரணம் ஆயிட்டாரு. நீ எடுத்து கும்பிட மாட்டேங்கிறியே, ஒரு சொம்பு தண்ணி கூட வைக்க மாட்டேங்கிறியே, ஏன் வைக்கல?
வைக்கிறேன் சாமின்னு சொல்லு.
ஒரு ட்ரிப்பு கட்டலோட தூக்கி கீழே கமுத்தினாரா?
வைக்கிறேன் சாமி. ஆமாம் சாமி.
திருப்பியும் கமுத்துவார். இன்னைக்கே வருவார். போ, உன்னை நிம்மதியா தூங்க விட மாட்டார்.
சரி சாமி.
நான் விட மாட்டேன். நீ என்ன மதிக்கல?
சரி சரி மதிக்கிறேன் சாமி.
மதிக்கிறேன் சாமின்னு சொல்லு.
அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு என் மக்களுக்கும் நல்லபடியா புத்தி கொடுக்கணும்.
சரி.